எனக்கு வந்து கம் டிசீஸ் இருந்துச்சு. ஒரு எனக்கு ஒரு இருபத்தோரு வயசு இருக்கும்போது எனக்கு அந்த பல்லு வந்து கம் ரொம்ப கீழே தாடை வந்து ரொம்ப குறைய ஆரம்பிச்சோன்னே I'm so happy they treat me very very well. So இவங்க எனக்கு லைக் ஏஞ்சல்ஸாக இருக்காங்க இப்போது. ஸோ கண்டிப்பாக இந்த சிந்தாமணி டென்டல் கிளினிக் வாங்க, ஹைலி ரெக்கமெண்ட்.
அன்பு தமிழர்களுக்கு கீதாவின் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நிஷா மேம் இருக்காங்க. அவங்க வந்து மலேசியால இருந்து வந்தாங்க. அவங்க போன வருஷம் அவங்களுக்கு வந்து ஃபுல் மவுத் பண்ணதா வந்தாங்க. அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னா முன்னால மேலே தாடில் மூணு பல்லு தான் இருந்தது. கழட்டி மாட்டுற பல் செட்டு தான் ஒரு மூணு வருஷமா போட்டுட்டு இருந்தாங்க. வந்து ஃபினான்ஷியலா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கஸ்டமர்ஸ் அவங்க வந்து ஃபேஸ் பண்ண முடியல அப்படின்னு ரொம்ப அவங்க டிப்ரெஸ்ல இருந்தாங்க. அதுக்கப்புறமா நம்ம கிட்ட யூடியூப் பார்த்து தான் வந்தாங்க. வந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது மேலே தாடை போனும் குறைஞ்சிருந்தது. அதுக்கப்புறமா அவங்களுக்கு ஆடுற பல்லு எடுத்துட்டு கீழே பிரிட்ஜும் போட்டிருந்தாங்க கீழே தாடையில, அதுவும் ரிமூவ் பண்ணிட்டு மேலே இருக்கிற அந்த மூணு பல்லை நம்ம ரிமூவ் பண்ணிட்டு டென்டல் இம்ப்ளான்ட்ஸ் பண்ணி ப்ரொவிஷனல் டீத்து கொடுத்துருந்தோம். அதாவது டெம்பரரி பல்லு கொடுத்தோம். ஆறு மாசம் கழிச்சு வந்து அவங்க பல்லு மாற்ற சொல்லியிருந்தோம். கரெக்டாக அவங்க சிக்ஸ் மந்த் கழிச்சு வந்து இப்போ டியூரபிள் டீத் பெர்மனன்ட் டீத்தை மாத்திட்டாங்க. மேமோட எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கலாம் மேம்.
வணக்கம், என் நிஷா, நான் மலேசியாலேருந்து வந்திருக்கேன்.
வணக்கம்.
எனக்கு வந்து கம் டிசீஸ் இருந்துச்சு. ஒரு எனக்கு ஒரு இருபத்தோரு வயசு இருக்கும்போது எனக்கு அந்த பல்லு வந்து கம் ரொம்ப கீழே தாடை வந்து ரொம்ப குறைய ஆரம்பிச்சோன்னே ஒரு ஒரு பல்லாக விழ ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நான் வந்துட்டு மலேசியாவில் உள்ள மெடிக்கலுக்கு போகும்போது அவங்க எனக்கு டென்ச்சர் கொடுத்தாங்க, ரிமூவபிள் டென்ச்சர். ஸோ கழட்டி மாட்டுற பல் செட்டு வந்து நான் போடுவேன். ஒரு ஒரு டென் இயர்ஸ் அப்படிக்கு நான் அதான் போட்டுட்டு இருந்தேன். அப்போ லாஸ்ட் இயர் வந்துட்டு உங்களோட யூடியூப் பார்த்தோன்னே அப்போ உங்களோட எப்படி செய்கிற அந்த முறையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சு. ஸோ ஒரு வாட்டி ட்ரை பண்ணலாமே. ஸோ அப்போ தான் நான் கீதா மேம் கான்டாக்ட் பண்ணும்போது என்னோடய ரிப்போர்ட்ஸு, என்னோடய எக்ஸ்ரே எல்லாமே நான் இவங்கள்ட்ட ஃபோர்வர்ட் பண்ணிவிட்டு நான் இவங்கள்ட்ட பேச ஆரம்பித்தோன்னே எனக்கு ஒரு நல்ல ஒரு தன்னம்பிக்கை வந்துச்சு. ஸோ இவங்க எனக்கு கொடுத்த இது செய்யலாம், ஒரு அஞ்சு நாள் உங்களுக்கு பல்லு கிடச்சிரும் அது மாதிரி சொல்லும்போது எனக்கு இன்னும் போய் இந்தியாவில் போய் ஒரு வாட்டி பார்த்துடலாம், because நான் அங்கே செலவு நான் ஜாஸ்தி பண்ணியாச்சு, இது ஒரு வாட்டி தானே போய் ட்ரை பண்ணலாம் சொல்லிட்டு நம்ம இந்தியாவுக்கு வரும்போது என்னை ரொம்ப நல்லா வார்ம் welcome பண்ணாங்க. ஸோ எனக்கு பயம் இருந்துச்சு, பட் இவங்களோட ஸ்டாஃப் எல்லாம் ட்ரீட் பண்ண விதம் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக என்னை ஆக்கிடுச்சு. ஸோ அப்போ ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு ஒரு சி ஃபைவ் டேஸில் எனக்கு அந்த பல்லு கிடச்சோன்னே, ஸோ ஒரு த்ரீ மந்த்ஸ் வந்து நான் ஒரு சாலிட் ஃபுட்டாக சாப்பிட்டுட்டு இருந்தேன். Because அந்த பல்லு வந்து கடிக்க முடியாது, கொஞ்சம் ஜாஸ்தியாக கடிக்க முடியாது. ஸோ வந்து லைக் சாலிட் ஃபுட். அப்போ ஆஃப்டர் த்ரீ மந்த்ஸ் நான் வந்து தைரியமாக கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சேன். சிக்கன் அந்த மாதிரி சாப்பிடும்போது எனக்கு அந்த பல்லு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுள் ஆச்சு, ரொம்ப செட் ஆச்சு.
ஸோ ஆஃப்டர் இது வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கேப்பில் நான் திரும்பி இங்கே வந்தோன்னே எனக்கு ஒரு வலியும் இல்லை, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தேன். அப்போ இந்த டீ வந்து ரொம்ப இந்த நாலாவது நாள் ஃபிக்ஸ் பண்ணும்போது என்னோடய ஃபேஸுக்கும் அந்த டீட்டுக்கும் ரொம்ப சூட்டபிள் ஆச்சு. I'm so happy with outcome and நேச்சுரலாக இருக்குது. நான் ரொம்ப நேச்சுரல் என் ஃபேஸ்க்கு அப்படியே ஜெல்லாயிருச்சு. ஸோ இந்த இந்த ட்ரீட்மெண்ட்டில் எனக்கு ஒரு வலியும் இல்லை. So I'm very very happy with the team, best dental clinic, இப்போ Chinthamani dental clinic. So everyone is so so sweet. So I'm so happy they treat me very very well. So இவங்க எனக்கு லைக் ஏஞ்சல்ஸாக இருக்காங்க இப்போது. ஸோ கண்டிப்பாக இந்த சிந்தாமணி டென்டல் கிளினிக் வாங்க, ஹைலி ரெக்கமெண்டட். நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அவங்களோட service, everything is worth it. I very very happy with them and highly recommended. கண்டிப்பாக வரணும் இந்த கிளினிக்கு வந்துட்டு ஒரு வாட்டி ஒரு ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த ட்ரீட்மெண்ட் வந்து தயவு செஞ்சு செய்யலாம். ஓகே,
மேம், இப்போ நீங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னால வந்து ரிமூவபிள் டென்டர்ஸ் ஒரு த்ரீ இயர்ஸ் போட்டிருந்தீங்க இல்லைங்களா மேம்?
ம் ஆமாம்.
அதுல என்ன பிரச்சனை நீங்க சந்திச்சீங்க மேம்?
ம் ஓகே, ரிமூவல் டீட் போடும்போது எங்க என்னால் ஒழுங்காக சாப்பிட முடியாது, ப்ராப்பராக சாப்பிட முடியாது, எல்லாமே முழுங்குவேன். அதனாலே எனக்கு அந்த வயிற்று பிரச்சனை வந்துச்சு. ஸோ நான் எதுவும் லைக் சிக்கன் எதுவும் சாப்பிட முடியாது, ஜஸ்ட் நான் முழுங்கு எல்லாமே முழுங்கி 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 அது ஒரு பிரச்சனையாக ஆயிடுச்சு. ஸோ கடிக்க முடியாது, கடிச்சா எங்கே பல்லு விழுந்துடணும் அந்த ஒரு பயம் எனக்கு கண்டிப்பாக இருக்கும், எப்போதும் இருக்கும். அப்போ அந்த பல்லுல வந்து அந்த ஃபுட்லாம் தங்கும், தங்கினோன்னே எடுத்து மாட்டுறது ரொம்ப ஸ்ட்ரகிள். Because நான் வேலை செய் கழட்டி கழட்டி போடணும் மாதிரி அந்த க்ளூ மாதிரி ப்ரொவைட் பண்ணாங்க. ஸோ அது போட்டு மாட்டும்போது அது எடுக்கும்போது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ கஸ்டமர்கிட்ட பேசும்போது ஒரு பயம் இருக்கும், ஒரு தயக்கம் இருக்கும், எங்க எங்கடா பல்லு கீழே விழுந்துருமா அது மாதிரி தயக்கம் கண்டிப்பாக இருக்கும். Because நான் வந்து ஒரு வெரி யங் ஏஜ் வந்து பல்லு போனது வந்து என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தான் தெரியும், because out சைடுக்கு தெரியாது. ஸோ அந்த பல்லு டென்ச்சர் பல் போட்டு எனக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்கும், யாரோ பார்த்துருவாங்களா யாரோ தெரிஞ்சிருமான்னு அந்த ஒரு தயக்கம் எனக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த தயக்கம் எனக்கு இப்போ அறவே இல்லை. ஸோ நான் வெரி வெரி கான்ஃபிடென்ட். நான் பேசும்போது ஒரு ஆள்கிட்ட பழகும் போது நான் வெரி நல்லா சிரிக்கிறேன், நல்லா சிரிக்கிறேன், நல்லா சாப்பிட்றேன், அதுதானே முக்கியம். நல்லா சிரிக்கிறேன், நல்லா சாப்பிட்றேன். ஸோ இப்போ எனக்கு ஏதோ தயக்கமோ எதுவும் இல்லை.